வணக்கம். ஆளுங்கட்சி உறுப்பினர்களின் கூட்டத்தின் போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தன் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் அறிக்கை வெளியிட உள்ளதாக பொதுஜன பெரமுனவின் கண்டி மாவட்ட உறுப்பினர் குணதிலக ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போலீஸ் உத்தியோகத்தர் தம்மிடம் வாக்குமூலம் பதிவு செய்த போதிலும் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். நாட்டின் முக்கிய நிர்வாக மையம் ஒன்றில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தாம் ஏமாற்றம் அடைந்ததாகவும் ஜனாதிபதி செயலகத்தின் CCTV காட்சிகளை அவதானித்தால் இது தொடர்பான சம்பவத்தை தெளிவாக காண முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது அங்கிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீசாரிடம் இது தொடர்பான சம்பவத்தை பார்த்ததாக கூறவில்லை எனவும் கூறியுள்ளார். ஆளுங்கட்சி எம்பி குழு கூட்டத்தில் மஹிந்தானந்தா அளுத்கமகே எம்பி மற்றும் குணதிலக ராயபக்ச எம்பி இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தாக்குதல் இடம்பெற்றதாக கூறப்பட்டது. இந்த தாக்குதலின் பின்னர் குணதிலக ராயபக்ச ராணுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு கால் முறிவு காரணமாக 4 மணி நேர சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். படிக்கட்டில் இருந்து கீழே விழுந்து காயமடைந்ததாக கூறப்படுவது முற்றிலும் தவறானது என்றும் சினிமாவில் வரும் காட்சியைப் போல கைகளால் தாக்கியதாகவும் குணதிலக ராயபக்ச குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 2019ஆம் ஆண்டு அதிபராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். முன்னாள் அதிபர் கோட்டாவிற்கு ஏற்பட்ட கதியை எதிர்கொண்டிருப்பார் என அதிபர் ரணிலின் ஆலோசகர் ஆசுமாரசிங்க தெரிவித்துள்ளார். சஜித் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் கோட்டாவை விட விரைவில் அதிபர் பதவியை விட்டு வெளியேற வேண்டியிருக்கும் என ஆசுமாரசிங்க ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். கடந்த அதிபர் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியினர் பலர் தமக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற சஜித்தின் குற்றச்சாட்டை மாரசிங்க மறுத்தார். 2019ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலின் போது நாங்கள் 24 மணி நேரமும் உழைத்தோம். சஜித் மக்களை நேருக்கு நேர் சந்திக்கும் பயணத்தின் போது அவர் முன்னிலைப்படுத்த வேண்டிய விடயங்கள் குறித்து நாங்கள் தான் ஆலோசனை வழங்கினோம் என அவர் மேலும் தெரிவித்தார். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் எந்தவித பேச்சுக்களும் இல்லை, அவரோடு இணைய போவதும் இல்லை. ராயபக்ச தரப்புடன் இருப்பவர்களுடன் ஒருபோதும் இணைய போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் நீங்களும் இணைந்து கொள்ளப் போவதாக கூறப்படும் கருத்துக்களில் உண்மை இருக்கின்றதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சஜித் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் இங்கு வந்து பல்வேறு உதவிகளை வழங்கி வருகிறேன். இதனை நாட்டின் அனைத்து இடங்களிலுமே முன்னெடுத்து வருகின்றேன். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் எமது மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றும் பொருட்டு எம்மாலான அனைத்து உதவிகளையும் வழங்கி வருகிறேன். பாடசாலைகளுக்கு, வைத்தியசாலைகளுக்கு என உதவிகளை செய்வது தேர்தலுக்காக அல்ல, அது எனது நீண்ட நாள் திட்டம். இதற்கமையவே நீண்ட காலமாக அனைத்து இடங்களிலும் இதனை ஒரு பணியாக செய்து வருகின்றேன். நான் இங்கு வந்து மைதானத்தில் கதைத்த ஒரு விடயத்தை சிலர் சர்ச்சையாக்கியுள்ளனர். அதனை வைத்து எனக்கு எதிரான பிரச்சாரங்களை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பாக நல்லாட்சி காலத்தில் மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு மைதானத்துக்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடந்தன.
அதன் நினைவில் தான் மைதானம் தொடர்பாக இளைஞர்களிடம் வினாவினேன். ஆனால் மண்டைதீவு என நினைவில் வரவில்லை. இதனால் மண்டைதீவில் கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பில் ஆராய்ந்து இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கட்டமாக இந்த மைதானத்தை அமைப்போம். இப்போது நாட்டின் அரசியல் வேறு வியூகத்தில் செல்கின்றன. அதிலும் அதிபர் ரணிலினுடைய செயற்பாடு அதிபர் தேர்தலை முன்னிலைப்படுத்தி நடக்கின்றதே ஒழிய சாதாரண மக்களுக்கானது அல்ல. நாட்டை பாதாளத்தில் தள்ளிய ராயபக்ச தரப்புடன் இணைந்து செயற்படும் நபர்களுடன் ஒரு நாளும் நான் இணைந்து செயற்பட போவதில்லை. அவ்வாறானவர்களுடன் எந்தவித பேச்சுக்களும் இல்லை. நான் இப்போது புதிய அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றேன். எனது பயணத்தை ஆரம்பித்துள்ளேன். அதற்கு அனைவரும் ஆதரவை வழங்க வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். தேர்தல் அரசியல் எவ்வாறு சூடு பிடிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.